முழு முதல் கடவுளாக கொண்டாடப்படக்கூடியவர் விநாயகப் பெருமான். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும், விரதமாக இருந்தாலும், யாகமாக இருந்தாலும் விநாயகரை வணங்கி பிறகே தொடங்க வேண்டும் என்பது ஐதீகம். விஷ்ணு பகவானை வழிபடுவதை வைணவம் என்றும், சிவபெருமானை வழிபடுவதை சைவம் என்றும் சொல்வது போல விநாயகரை பிரதான தெய்வமாக வழிபாடு செய்வதை காணபத்யம் என்று அழைப்பார்கள். ஒரு சமயம் சிவபெருமானும் பார்வதியும் திருக்கைலாயத்திற்கு வீற்றிருந்தனர். அப்போது அங்கு பிரணவ வடிவில் ஒரு உருவத்தை பார்வதியும் பரமேஸ்வரனும் நோக்க அதில் இருந்து தோன்றியவர் விநாயகர் என்று சொல்வதாகவும், அப்படி உருவான விநாயகரை பார்வதி தனக்கு காவலாக வைத்துவிட்டு நீராட சென்றார். அந்த நேரம் பார்த்து கைலாயத்திற்குள் நுழைந்த சிவபெருமானை விநாயகர் தடுத்து நிறுத்தினார். இதனால் சிவனுக்கு விநாயகருக்கும் சண்டை உருவானது. இதில் தன் சூலாயுதத்தால் விநாயகரின் தலையை கொய்தார் சிவபெருமான். அப்போது நீராடிவிட்டு வந்த பார்வதி நடந்ததை புரிந்து கொண்டு விநாயகரை பற்றி சிவபெருமானிடம் கூறினாள். இதையடுத்து வடதிசையில் தலை வைத்து படுத்திருந்த வெள்ளை யானையின் தலையை எடுத்து வந்த விநாயகரின் உடலில் பொருத்தி அவருக்கு ஈசன் உயிர் கொடுத்தார் என்று கூறுவார்கள். விநாயகப் பெருமான் வழிபாடுகளில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது விநாயகர் சதுர்த்தி தர்ப்பணம். அஷ்ட திரவிய ஹோமம், வாஞ்ச கல்ப கணபதி ஹோமம் ஆகியவை விநாயகர் விரதங்களில் சங்கட சதுர்த்தி பிரதானமாக திகழ்கிறது. அஷ்ட திரவியங்கள் என்பது கரும்பு, அவல், கொழுக்கட்டை, தேங்காய், எள், நெல் பொரி, சத்துமாவு, வாழைப்பழம்
ஆகியவையாகும்.
இதில் ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி அன்றுதான் விநாயகர் அவதரித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நாளில் கடைபிடிக்கும் விநாயகர் விரதத்தால் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவதால் வருடம் முழுக்க விரதம் இருந்த பலன், 1000 கணபதி ஹோமம் செய்த பலனும் கிடைக்கும். அன்றைய தினம் காலை எழுந்து களிமண்ணால் செய்த விநாயகரை பெரும்பாலும் பூஜிப்பார்கள்.
ஆனால் களிமண்ணால் செய்த விநாயகரை பூஜித்த மறுநாள் புனர் பூஜை செய்துவிட்டு நீரில் கரைக்க வேண்டும்.